மூன்றாவது தடவையாக முனிவரை மாயா ஒரு வசந்த மண்டபத்துக்குள் அழைத்துச் சென்று தன்னை ஒரு யானையாக உருமாற்றிக் கொண்டாள். கசிவ முனிவரும் தன்னை மதம் பிடித்த காட்டு யானை போல் உருமாற்றிக் கொண்டு அவள் உடன் கூடியதில் நான்கு தந்தமும் யானை முகத்தோடும் தாரகாசுரன் பிறந்தான். இந்த தடவையும் அவர்களின் மேனியிலிருந்து சிந்திய வியர்வையில் நாற்பதாயிரம் அசுரர்கள் தோன்றினார்கள். அதன் பிறகு நான்காவது தடவையாக முனிவரை ஒரு ரத்தின மண்டபத்துக்குள் அழைத்துச் சென்று மாயா ஆட்டுமரியாகவும் முனிவர் ஆட்டுக் கிடாயாகவும் மாறிக் கூடியதில் அசமுகி என்ற அரக்கி பிறந்தாள். இந்த தடவையும் அவர்களின் வியர்வை துளிகளிலிருந்து முப்பதாயிரம் அசுரர்கள் தோன்றினார்கள். பொழுதும் விடிந்தது. ஆனால் மாயாவுக்கோ அசுரர்களின் எண்ணிக்கை போதவில்லை. ஆகையால் மாயா புலி, குதிரை, பன்றி என்று பல உருவங்கள் மாற்றி கசிவ முனிவருடன் ஒன்று சேர்ந்து அறுபதாயிரம் அசுரர்களை உருவாக்கினாள். எல்லாம் முடிந்ததும் மாயா தனது சொந்த உருவத்துக்கு திரும்பினாள். மாயாவும் முனிவரும் தங்களால் உருவான அசுரர்களை பார்த்து பெருமையும் மகிழ்ச்சியும் கொண்டார்கள். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இவர்கள் மூவரையும் அழைத்து ஆசீர்வதித்த கசிவ முனிவர், மகனே, தவத்தை விட சிறந்ததும் வலிமையானதும் எதுவும் இல்லை. தேவர்களிடம் இருக்கும் அனைத்து சக்திகளும் அவர்களின் தவ வலிமையால் வந்ததே. நீங்களும் அவ்வாறே சிவனை நோக்கி தவமிருங்கள் என்றார். அதற்கு மாயா, ஆம், உங்கள் தந்தை சொல்வது உண்மையே. ஆனால் அது தேவர்களுக்கு மட்டும்தான், அசுரர்களுக்கு இல்லை. உலகில் செல்வமும் நீண்ட ஆயுளும் இருந்தால் எல்லாவற்றையும் அடிமைப்படுத்தலாம், அனைத்து அண்டங்களையும் ஆளலாம். ஆகவே சிவனை நோக்கி தவமிருந்து இவற்றை கேளுங்கள் என்றாள். இந்த பூமியில் வடபகுதியில் ஏழாம் தீவு ஒன்று உள்ளது. அங்கே சென்று உங்கள் யாகங்களை தொடங்குங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்தையும் என் மாய சக்தியால் பெற்றுத் தருகிறேன் என்றாள்.